இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைபவர் குற்றவியல் வழக்கறிஞர் விமர்சகராக இன்று இணைகிறார் திரு ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
திரை சினிமா விமர்சனம் நோக்கி நம்ம நகர்ந்துட்டு இருக்கோம். நம்ம ரெண்டு படத்தை பத்தி எங்க பேசியிருக்கோம் சார், கிட்டத்தட்ட நீங்க பேசி அட வச்சுட்டீங்கன்னா இன்னைக்கு இந்த அரசியல் அப்படின்னு ஒண்ணு பலருக்கும் ஞாபகம் வர்ற முக்கிய திரைப்படமாக பார்க்கப்படுகிற படங்களில் ஒன்று அமைதிப்படை. ஆனா அந்த பெயர் ரொம்ப அடர்த்தியான பேர் இல்லையா? அமைதிப்படை என்றும் அடர்த்தியான பேர்.
ஆமாம்,
நீங்க சொல்லுங்க சார், அமைதிப்படை என்னவாக இருந்தது அன்றைக்கு?
இல்லை ஆக்சுவலாக அந்த பேர்லேயே மணிவண்ணன் சார் ஜெயிச்சிட்டாரு. அமைதி படை, படைங்கிறது ஒரு படைங்கிறது ஒரு வாருக்கு சொல்கிற வார்த்தை.
பேர்லயே சென்சார் போர்டை கடந்து கொண்டு வரது பெரிய விஷயம்.
என்ன படையா மிரட்ட திரட்டிட்டு வர்றீங்கன்னு. அமைதி படைங்கிறது பொலிட்டீஷியனை தான் அவர் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக இன்னைக்கு அமாவாசை யாருங்கிறது பாருங்க, அமாவாசைங்கிற கேரக்டர் தான் அதில் மெயின் ரோல் Sathyaraj. கண்டிப்பாக அந்த ரோல் வந்து, ஆனால் Sathyaraj மணிவண்ணன் காம்போனால அதை யாரும் நடித்தாங்க ஏன்னா கண்டிப்பாக நடிக்க மாட்டாங்க. அவ்வளோ நெகட்டிவ் ரோல் அது, அவ்வளோ ஒஸ்ட் ரோலாக அந்த ரோலை ப்ளே பண்ணியிருப்பாங்க. அதை நடித்தாங்க. சீமான்லாம் அதில் ஒரு ரோலில் வர்றாரு.
ம்
மணிவண்ணனுக்கு சீட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. தியாகு உட்காந்துருப்பாப்புல, சீட்டு மைக் செட்டு மணிகாரன் வந்துட்டானா அப்படின்னு இந்த மாதிரி புல்லுருவிகள்லாம் இந்த கட்சியில் இருக்கிறார்கள் மாதிரி, சீட்டு இல்லை அவனுக்கு அப்படி மாதிரி, சீ மைக்கமுத்திர வேலைக்கு செருப்பு கட்டி அடிக்க போவார், சீட்டு இல்லைங்கிற அப்புறம் கட்சி அது இதாது அப்படின்னு சொல்லி நல்லாயிருக்கும் அந்த சீனு.
ம் ம்
அந்த படத்தோட ஒரு ஃப்ரேம் வந்து
ம்
அரசியல் இன்னைக்கு யார் அமாவாசைங்கிறது நீங்கள் கமெண்ட்லேயே சொல்லிடுங்க, நான் யாரையும் இழுத்து விடலை, அரசியலும் பேசலை இதில்.
சரி,
ஆனால் முழுசாக அரசியல் பேசின ஒரு படம் அமைதிப்படை.
அமைதிப்படை.
அதில் எந்த மாற்றம் கிடையாது. கடைசி ஃபுல் ஸ்டாப் வரையும் பொலிட்டிக்ஸ் தான் இருக்கும் அந்த படம் அமைதிப்படை.
ம்
அதில் ஹீரோ இன்ட்ரடக்ஷன் வந்து Sathyaraj அறிமுகப்படுத்துவாங்க. டைவ் அடித்து தேங்காய் பொறுக்குவார். இவர் மணிவண்ணன் வந்து ஆட்டோ ஸ்டாண்ட் ஸ்டாண்டு மணிமாறன் அப்படின்னு ஒரு கேரக்டரில் வருவார். யார்? மணிவண்ணன். ஏ ஆள் ஆறடி உயரம் இருக்கிற தேங்காய் பொறுக்கிட்டு இருக்கே அப்படிம்பார்.
அந்த ஸ்லாங், அந்த ஸ்லாங் நல்லா இருக்கும்.
ஆமாம், அந்த கோயம்புத்தூர் பாஷை கலந்து நையாண்டி பயங்கர. என்னோட ஸ்பீச்சு அப்படி மாறுறது சம்டைம்ஸ் நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, உன்னோட ஸ்பீச் அந்த மாதிரி இருக்குது. நான் பழகிட்டேன் அப்படியே மணிவண்ணன் குரலை மிமிக்ரி பண்ணி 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 எனக்கு ஒரு ஆர்வம். ஆள் ஆடி இருக்க என்ன இப்போ தேங்காய் பொறுக்கிட்டு இருக்கேப்பா அப்படின்னு நான் டக்குன்னு Sathyaraj கையை கட்டிட்டு, தேங்காய் பொறுக்கிறது தப்புன்னா அவர் கோயிலுக்கு தேங்காய் உடைக்கிறது தப்பு இல்லையான்னு. ஏன் என்னிட்டே நாத்திகம் பேசுறியா அப்படிம்பாரு. உண்மையை பேசுறது பேர் நாத்திகமா அப்படிம்பாரு.
நாத்திகம் தானே.
சரி இப்படி எல்லாம் நல்லா பேசுகிற ஒரு நாய் கரண்ட மாதிரி பனியன் போட்டிருக்கிய அப்படின்னு.
ம்
நாய் தானே கரண்டி போச்சு, நாய் கரண்டி போச்சா?
ம்
ஆமாம், நேற்று கோயிலில் தேங்காய் உடைக்கிறதுல எனக்கு நாய்க்கு சரியான சண்டை தான், நாய் உன்னை கடிச்சு போச்சா? ஆமாம். நீ என்ன பண்ண? நாயை கொன்று போட்டு வந்தேன். நாயை கொன்று போட்டே அடப்பாவே அப்படின்னு. தேங்காய் பொறுக்கிறது வந்து போச்சு, அவர் போட்டின்னு வந்த பிறகு நாய் என்ன மனுஷன். டேய், ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு எல்லா தகுதியும் உன்ட்டு இருக்கு, நீ அப்புறம் வந்து தேங்காய் பொறுக்கின்னு இருக்க, பேசாமல் என்கிட்ட வந்து சேர்ந்துரு அப்படிம்பாரு. குடிஞ்சு தேங்காய் பொறுக்கிறதுனால லட்சியம் இல்லைன்னு நினைக்காதீங்க அப்படின்னு. தோ பாருங்க தெரியுது, என்ன தெரியுது? அரண்மனை. என்ன அதை போய் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு. இல்லைண்ணா அதை ஒரு நாள் சொந்தமாக்கணும். டேய் பைத்தியக்கார மாதிரி பேசாதடா, உள்ளே போய் சு சுற்றி பார்க்கணும்னு சொல்லி வாட்ச்மேன்ட்ட சொல்லி உள்ளே போய் சுற்றி காமிக்கிற, அதை விட்டு முடிகிற காரியத்தை பேசுகிற. முடியும்னு நினச்சது தாங்க வெள்ளைக்காரன் நிலாவில் போய் சோறு திங்கிறான், முடியாதுன்னு சொல்லுறது தான் நம்ம என்ன நிலா சோறு தின்னுட்டு இருக்கோம் அப்படின்னு. எவ்வளோ ஒரு ஒரு நம்மளுடைய இயலாமையை, நம்மளோட அறியாமையை எவ்வளோ அழகாக அதில் சொல்லியிருப்பார் தெரியுமா? கேமரா வேணுமோ இங்கிலாந்துக்காரன் தான் கண்டுபிடிச்சான். கேமராவுக்கு மட்டும் தேங்காய் உடைக்கிறது நம்ம தான் கண்டுபிடிச்சோம். என்ன ஒரு செய்க, என்ன ஒரு புரிதல் பாருங்க.
ம்.
நாத்திகத்தை போட்டு மெனக்கட்டெல்லாம் பகுத்தறிவை வந்து புகுத்தாதீங்க. அழகாக சொல்றாரு. இது இதில் லாஜிக்கு இருக்கா இல்லையா? இந்த நிலாவில் போய் சோறு தின்ட்டு வர்றான் வெள்ளைக்காரன், நீ இந்த ஓவர் அவ்வை பாட்டிருக்கு நிலா சோறு ஊட்டிகிட்டு இருக்க. ஒரு ஒரு வார்த்தையில் அந்த ஸ்க்ரீன் பிளே சொல்லி கொடுத்துட்டு போவோம். பொலிட்டீஷியன் ஆகணுன்னு போயிட்டு கத்திப்படாமல் நெகு நெகுன்னு சேவ் பண்ணிட்டு புது துணி போட்டு வரணும்.
ம்.
எவ்வளோ வேணுங்கப்பா, ஒரு ஐநூறுரூவா கொடுங்க அப்படின்னு ஒன்று.
ம்.
பக்கத்தில் அல்வாவாசு இறந்து போயிட்டாரு. ஆனால் இவன் ரூபாயோட மதிப்பு தெரியாமல் பேசுகிறான்னு.
ம்.
ஆனால் இது அமெரிக்க டாலர் படி அப்பா நீ ஐநூறுரூவா புடுறா, அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டாக அந்த ஒரு மனிதனுடைய டிரான்ஸ்மிஷன்.
ம்.
தேங்காய் பொறுக்கிக்கிட்டு இருந்து மணிவண்ணனை வேணுக்குன்னு இன்னைக்கு போய் மெனக்கட்டு அரசியலுக்கு போய் சேர்ற மாதிரிலாம் இல்லை. யதார்த்த ஆளை கிடைச்சவனை பயன்படுத்தி அடுத்த கட்ட நகருக்கு போவார். கடைசியாக சொல்லுவார், சீட்டு கிடைக்காது, நிறைய பிச்சுக்குள்ளே வந்துடலாம். ஏன்னா ரொம்ப லேக், நிறைய பெரிய ஸ்டோரி இது.
ம், ம்.
ரெண்டரை மணி நேரம் படத்தை நான் வந்து ஒரு பதினஞ்சு நிமிடத்தில் சொல்கிறதுங்கிறத எளிதில்லை.
ம், ம், ம்.
ரெண்டரை மணி நேரத்தையும் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு அதை அந்த படத்து மேலே ஈல்டாக உள்ளவன்.
ம், ம்.
சீட்டு கிடைக்காது. ஆனால் உங்களுக்கு பதில் ஒரு செருப்பு நிப்பாட்டுங்கண்ணா, அந்த செருப்பு ஜெயிச்சிருன்னு Sathyaraj சொல்லுவார். ஏய் செருப்பு நிப்பாட்டுற பைத்தியக்கார மாதிரி பேச, செருப்பு எப்படிடா ஜெயிக்கும்? அவர் எதை சொன்னாரும் தெரியும்னு நினைக்கிறேன். செருப்பு எப்படா நாட்டாள பைத்தியக்கார மாதிரி பேசுறாரு. ஆனால் உங்க மட்டும் கை கட்டிட்டு அவனை விசுவாசம்.
பெரிய பகுத்தறிவு அது இல்லையா?
ஆமாம், உண்மை உண்மை உண்மை.
பெரிய பகுத்தறிவு அது.
அவர் ஆக்சுவலாக பரதன் தானே சொல்றாரு அவரு.
ம். ஆமா, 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 ஆமா.
இது ராமாயணத்து ராமாயணம் பெரிய பகுத்தறிவு.
ராமாயணம் பெரிய பகுத்தறிவு அது.
அக்கா உங்க முன்னாடி எவனா கை கட்டி நிற்பான், அவனை நிப்பாட்டு. அவனா நிப்பாட்டினா அவனை நம்மளே கொண்டு போட்டோம். அவனை பார்த்தா அந்த நாயை போன வருஷம் வேற கட்சியில் போய் சேர்ந்துட்டான். யாரை நிப்பாட்டுறது அப்படின்னு. அம்மா சார் நீ நில்லுப்பா அப்படின்னு ஒன்று.
ம்.
அதெல்லாம் வேண்டாங்க. அம்மா சார் நீ நில்லுப்பா, போன எலெக்ஷனில் சம்பாரிச்சா பத்து ஏக்கர் இடம் இருக்குது, ஐம்பது ஏக்கரா ஐநூறு ஏக்கரா தென்னந்தோப்பு இருக்குது, விற்று செலவு பண்ணுறேன் அப்படின்னு. அப்படியே சத்யராஜோட டிரான்ஸ்மிஷன்.
ம்.
அப்படி எலெக்ஷன் கவுண்டிங் ஓட்டெல்லாம் கேட்டு தம்பி அம்மா நாமினேஷன் பண்ண போவாங்க. இவர் வித் அவுட் இல்லை, ஒன்று போய் நாமினேஷன்.
ம், ம், ம்.
யார் நிற்கிறா? தம்பி அமாவாசை. ஆ அமாவாசை நல்ல நாள், என் பேர் நாகராஜ சோழன், கிராண்ட்சன் ஆஃப் ராஜராஜ சோழன் அப்படின்னு. இல்லை இவர் ராஜாக்கள் பேரா சொல்லி. ஆமாம், அந்த சோழர் பரம்பரையில் வந்தால் கடைசியாக இருந்தாங்க.
அது பயங்கரமான சீன்ல அது.
முன்னாடியெல்லாம் முன்னாடியெல்லாம் எங்கள் அப்பா தாத்தாக்கள் மந்திரிக்கு கூப்பிட்டாங்க, மந்திரிக்கு வந்தாங்க. மந்திரி சபைக்கு நம்ம போகிறதா இருக்குது அப்படின்னு டமாலு மணி நம்ம ஏன் அப்பாடி இதில் லிஸ்டே இல்லை அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து இந்த கள்ளம் கபடம் இல்லாத தம்பி நாகராஜ சோழனை பாருங்கள் அப்படின்னு பார்த்தாங்க. கையை கட்டுவார். இல்லையா அந்த அதிக பிரசங்கம்லாம் பண்ணுற ஒரு தனக்கு கீழே உள்ள அது இன்னைக்கு நீங்கள் பொலிட்டிக்கலில் யார் வர்றான்னு நீங்கள் பார்த்தீங்க, எனக்கு தெரியாது, எதுக்கு அதிக பிரசங்கம் பண்ணுற? நான் தான் எனக்கு ஓட்டு போடுறாங்களா உனக்கு ஓட்டு போடுறாங்களா? உங்களுக்கு தான் போடுறாங்க. அப்புறம் எதுக்கு கை காட்டுறேன், சும்மா கை ஓட்டி நிற்கிறோம் அப்படிம்பாரு. கடைசியாக வந்துட்டு எலெக்ஷன் கவுண்டிங் அதுதான் வந்து எல்லாரும் ரெஜிஸ்டர் சீனாக இருக்கும். எலெக்ஷன் கவுண்டிங்கும் அதுக்கு முன்னாடியே கஸ்தூரி வாழ்க்கையை விளாண்டுருவாப்புல. யார்? Sathyaraj.
கஸ்தூரி இப்ப பல பேர் வாழ்க்கை விளையாடுறாங்க, அது நம்ம பாக்குறோம்.
அது தேவையில்லை எனக்கு. இவர் எங்கே இவர் நம்மளை அழைச்சிட்டு போறாரு வேறு இடத்துக்கு, நான் இல்லைப்பா. கஸ்தூரி வாழ்க்கையில் விளாண்டுருவார். எலெக்ஷன் கவுண்டிங் அப்படியே ரேஸ் ஆக ரேஸாக அந்த சீட்டில் இப்படி பின்ன பின்ன உட்காருவார்ல. வெளியில் போவார். வெளியே போனப்ப தம்மு தம் அடிக்க போகிறான் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் வந்து அவர் ஒரு உட்பி வச்சுப்பார். யார்? மணிவண்ணன்.
ஊட்டிக்கு போறதுக்கு ஊட்டிக்கு போறதுக்கு
ஆ செம்மையாக இருக்காது. அப்படி போயிட்டு வந்தேன், தம்மு தம் அடிக்க போகிறான் அப்படின்னு. வெளியே வந்தேன், என்னப்பா அம்மா சார் லீடிங் பயங்கரமாக போகுது, சுல்தான்பேட்டை என்ன தான் சரியாக இருக்கும், ஏன்னா அவனை கௌத்தாங்க ஊத்துருவானுங்கன்னு. லீடிங் ஜாஸ்தியாகனு சுல்தான்பேட்டை என்னையாச்சுன்னு Sathyaraj இடிச்சுட்டு கிராஸ் ஆவார். ஃபஸ்ட்டு சீனு உன்னை உங்களை வந்து இந்த ட்ரெயின் அப் பண்ண ஒருத்தவங்களை இந்த மாதிரி கிளாஸ்லாம் போட்டு ரேப்பாலாம் போட்டு அதை இடிச்சிட்டு போவார். அதில் அந்த அந்த கதை ஒரு விஷயத்த சொல்லும். நீ என்னதான் அரசியலில் இன்னொருத்தனை உருவாக்கினாலும் அவன் லீடாக உள்ள உன்னை தூக்கி எறிஞ்சிருவாங்கிறது தான் இன்னைக்கு நடந்திருக்க அரசியல். அவ்வளோ அழகாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்த படம் இன்னைக்கு என்ன வருஷம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஆல்மோஸ்ட் தேர்ட்டி இயர்ஸ் கம்ப்ளீட்டட் அந்த படம். இடிச்சு உள்ளே போவார். போயிட்டு உட்காருங்க அப்படிங்க. இல்லை மணி என்ன வருவார், பரவாயில்ல உட்காருங்க. அது லீடிங் ஜாஸ்தின்னு அது பக்கம் சைடு அது எல்லாமே கதை தம்பி.
ஓ ஓ
அந்த படம் வந்து இப்படிலாம் சொல்லவே முடியாது. அதை எல்லாமே ஸ்டோரி தான். உட்காந்தோன்னே கால் மேலே கால் போட்டு இருப்பாப்புல. மணிவன் வந்து இருப்பாப்புல, அம்மா சார் அம்மா சார், ஆ கால் முட்டுது கால் முட்டுதா, தள்ளி இல்லை. ஆள் மேலே வந்து ஏறுனாக்க அத்தனை இடம் இருக்குல்ல, தள்ளி இல்லை. அம்மா சார் நீ தான் பேசுறியா? நாகராசோழன் எம்எல்ஏ, சோழர் பரம்பரையில் ஒரு எம்எல்ஏன்னு பண்ணுவார்.
அங்கே
அந்த லேடிஸ் தொடையில போட்டுரும்.
பட்டுரும் பட்டுடுச்சிங்களா?
அம்மா சார் லீடிங் ஜாஸ்தி, அதுக்காக யாரு தொட மேலே கை போடுறியா நீனு? கை போட்டால் அது மேலே பட்டுருச்சு. ஏம்மா இருக்கட்டுமா எடுக்கட்டுமா? இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படிங்காது.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏன்னா இவன் தான் அடுத்த எம்எல்ஏ ஆகி போகுது. எவ்வளோ ஒரு அழகாக பாருங்க. அன்னைக்கு நைட்டு ஒரு ட்ரிங்க்ஸ் பார்ட்டி நடக்கும்.
ஆனா ஆனா அதுல அது அவர் தர கவுண்டர் ஊட்டிக்கு தனியா தான் போகணும் போல இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஊட்டிக்கு தனியாக நல்லா இருக்கும் அது. மணிவண்ணா அதில் ஒரு ரியாக்ஷன் சொல்லுவாப்புல. அந்த அரசியலில் ஜெயிச்சிட்டோம்னா அவங்க அடிமை ஆகிடுவாப்புல. தம்பி நாகராஜ சோழன் ட்ரிங்க்ஸ் பார்ட்டி நடக்கும், எம்எல்ஏ ஆகிடுவாப்புல. கெத்தாக உட்காந்துருப்பார், அரக்கை சட்டை கிளாஸ் போட்டு. தம்பி நாகராஜ சோழன் என்னுடைய ஆதரவு பெற்றதுனால யோ அப்படின்னு. தம்பி சீட்டே கொடுக்கல உனக்கு, எதுக்கு அதெல்லாம் பேசிகிட்டு இருக்க பாரு, எவனுமே பேசுறதை பார்க்கவே இல்லை, பாட்டிலே பார்த்துட்டு இருக்கான். அதை தான் அவனை எந்த கட்சியிலையும் சேர்க்க மாட்டானுவான் அப்படின்னு. சரி அதெல்லாம் சொல்லக்கூடாது. அது என்னது எம்எல்ஏ எனக்கு மீசை இல்லை, உனக்கு என்ன மீசை, மீ அதை எடுத்துரு அப்படின்னு. ஆனால் கன்றாவியாக இருக்கும் அப்படின்னு. ஆ இப்போ மட்டும் எப்படி இருக்கு? சரி கள்ளு குடிச்சா எப்படி தொடப்பேன் வாய, இப்படி தொடப்போம் பாரு, அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு டக்குன்னு இப்போ பேச அப்படிம்பாரு. தம்பி எவனுடைய ஆதரவு இல்லாமல், எந்த நாயோட ஆதரவு இல்லாமல் தம்பியே ஜெயிச்சிட்டாரு. ஒரு அரசியலை பாருங்க, படாரு விடுறது. டக்குன்னு எல்லாரும் வந்துன்னா ராஜா ஒருத்தர் வருவார்.
தண்ணி அடிச்சுட்டு இருக்கும்ல, ஏப்பா அம்மாசை இவனை கேட்டில இன்னைக்கு நீ கேட்டுருவோமா அப்படிம்பாரு. எப்படின்னா ஒரு அரசியல்வாதிக்கு ஜால்ரா வரவங்க அப்படியே அவங்களுக்கு முழுசா தன்னை மாற்றுவாங்க. நான் எம்எல்ஏ இருந்தாலும் சண்டையெல்லாம் போடல, அப்படியே ஜால்ரா ஆயிட வேண்டியது.
யதார்த்தம் புரிஞ்சிடுச்சு, வாழணுமே.
யதார்த்தம் யதார்த்தம் வாழணும்ல. என்னது அரண்மனை கேட்கணும்னு நினச்சி கேட்டுருவோம், கொடுப்பானா கேட்டு பார்ப்போம், மயிரை கட்டி மலையை இழுப்போம், அப்படி போதையில் கேட்குற மாதிரியே கேட்டுரு அப்படின்னு. நான் ஆல்ரெடி போதையில் தான் இருக்கேன் பாரு மணிவண்ணன். நேராக போயிட்டு இப்போ ஜெயிச்சோன்னே தம்பிங்கிறீங்க ராஜாங்கிறீங்க எல்லாம் சொல்கிறீங்க.
ம் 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 ம்
ஆனால் அன்னைக்கு நாங்கள் வந்து எலெக்ஷன் கேட்டப்போ உங்களுக்குலாம் அரசியல் வேணுமா இந்த ராஜா துரத்துனாரு. இந்த இவ்வளோ பேசி பேசுறீங்களே, நம்ம நாகராஜனுக்கு யாராவது ஒரு பொண்ணு கொடுப்பீங்களாயா, ஏன் ராஜா கொடுப்பாராயா அப்படிம்பா. டக்குன்னு பொண்ணு கொடுக்கறத பற்றி ஒன்றும் இல்லைப்பா, பொண்ணுக்கு கொஞ்சம் வயசு ஜாஸ்தி. யார் ராஜா சொல்லுவார், மணிவண்ணன் சத்யராஜ் இல்லை சட்டசபை போகல அங்கே ஒரு வச்சுக்கலாம் ஒப்பாட்டி. அட இருப்பா நீ வேற, சரி எதை கேட்கறது. சத்யராஜ் ரொம்ப ஆசை எல்லாத்தையும் கேளு அப்படின்னு. இருப்பா எது வேண்டாங்க, அந்த அரண்மனை மட்டும் நாகராஜன் எழுதி கொடுங்கன்னு ஒன்று.
ம்
அதை பற்றி என்னப்பா எழுதி கொடுத்துடலாம் அப்படின்னு ஒன்று. சரி இந்தாங்க ஸ்டாம்ப் பேப்பரில் கையெழுத்து போடுங்க. அவர் ராஜா சொல்லுவார், மனுஷனை மனுஷன் நம்புங்கப்பான்னு. மனுஷனை மனுஷன் நம்புற மாதிரி தான் ஸ்டாம்ப் பேப்பரே கவர்மெண்ட் அடிச்சிருக்க மாட்டாங்க. நான் ஆறு மணிக்கு மாதிரி யார்ட்டையும் வாயில பேசல எழுதுங்க அப்படி கையெழுத்து போட்டு வாங்க. எவ்வளோ ஒரு அழகாக பாருங்க, ஸ்டாம்ப் பேப்பருக்கு விளக்கம் எழுதி வாங்கிடுவார்.
ம்
சுஜாதாவை கல்யாணம் பண்ணிக்குவார் சத்யராஜ். கல்யாணம் பண்ணிட்டு அடுத்த கட்ட நகர வாழ்க்கையில் போகிற, அதுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், யார் கஸ்தூரி. அதுதான் சத்யராஜா வரும். இது மாதிரி நான் சொன்னது எல்லாமே ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் வரும். கடைசியாக வந்துட்டு அமாவாசை பெரிய எம்எல்ஏ ஆகிடுவார். எந்த ரூலிங் பார்ட்டி ஆனாலும் அவர் தான் எம்எல்ஏ.
ம்
அந்த லெவலுக்கு இவர் போயிடுவார். ஒரு இவராகவே ஒரு சாதி கலவரத்தை ஊரில் கிரியேட் பண்ணுவார். அதெல்லாம் பாருங்கள்,
ரொம்ப நல்லா இருக்கும். அந்த குளத்துல இருந்து ஆரம்பிக்கும் அது.
ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சீன் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இவராகவே ஒரு சாதி கலவரத்தை கிரியேட் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி கொண்டு வருவார்.
ம்.
ச சரக்கு புகை சிகரெட் இப்படி தான் அவர் அவர் வாழ்ந்துட்டு இருப்பார். அப்படி வந்தோடனே யோ அமாவாசை அப்படிம்பாரு. அந்த சத்யராஜோட என்ட்ரி இப்படி இப்படி பார்த்து ஜூனியர் அப்படின்னு எஸ் அப்படின்னு ஒன்று, எப்பா தூக்குடா அப்படிம்பாரு. அதுக்கு இன்னும் நாலு பேர் வேணும் அப்படிம்பாரு இவர். என்ன அது வயசாயிட்டு கிழம் அப்படிம்பாரா? வயசாகலடா மப்புடா, ஆறாவது ரவுண்டுடா, ஆறு ரவுண்டு அடிச்சு இந்த கர்மத்தை போதையிடலாம், அப்புறம் இந்த கர்மத்தை எதுக்கு தான் குடிக்கணும்? சரி பிறந்ததான் பிறந்தா அப்பா என்னாட்ட ஏன்டா பிறந்த, ஆயாலாட்டம் பிறந்திருக்கலாம்ல. நான் அப்பயே சொன்னேன்டா அவள்கிட்ட தாய மாட்டேன், நாலெல்லாம் எட்டாவுக்கெல்லாம் கருத்தடை மாத்திரை விற்கிது வாங்கி முடிஞ்சு துறைச்சிக்கொண்டு. அது என்ன கிரவுண்டா ரேட் ஏறுறதுக்கு? அவளுக்கு நான் அல்வா கொடுத்து அவள் எனக்கு அல்வா கொடுத்து உன்னை பெற்று போட்டேன். எவ்வளோ ஒரு ஒருத்தனுடைய பிறப்பை ஒரு வரியில அப்படியே சொல்ல முடிஞ்சுது மணிவண்ணன் எழுத்தால். உண்மையில சொல்றது கிரேட் லீஜெண்டா மணிவண்ணன் சார் தான். நிறைய பேரை பாராட்டுறாங்க, அவரை பாராட்ட தவறுறாங்க எல்லாரும். அந்த வரியெல்லாம் யாரும் சொல்லவே முடியாது. அடுத்தது சொல்லுவார், பாலிடிக்ஸை பற்றி சத்யராஜ் பேசுவார். அவர் பெரிய சத்யராஜ் பாலிடிக்ஸ் பின்றிடா மோனே பேசு மோனே பேசு, ஒரு பேச்சாளனுக்கு மோனா போகிறது இது கூட பேசலாம், அப்புறம் வாயாளுக்கு அல்வா கொடுத்தல அர்த்தமே இல்லை. நல்லா பேசுறியடா, அரசியலுக்கு வந்துரு, நான் தான் தலைவர், நீ தான் செயலாளர், எவனுக்கும் எந்த பதவியும் கொடுக்கக்கூடாது, எவனாவது எதிர்த்து கட்ட பேசினாலும் கட்டம் கட்டி விரட்டிடணும், மணிமுகடையை கொடுத்தா இசு இழுத்துக்கணும், இதாண்டா அரசியல் அப்படின்னு எவ்வளோ ஒரு அழகாக அந்த அரசியல் புரிதல் அவர்கிட்ட இருந்திருக்கு. அது எல்லாத்தையும் தாண்டிட்டு அப்புறம் இவர் எதிர்த்தே செயல்பட ஆரம்பிச்சிருவார். அதில் சுஜாதா வந்து சிவகாமிங்கிற கேரக்டராக வருவாங்க. அவர் வந்து இந்த பையனை வந்து தத்து எடுத்துக்கிறங்கிற மனநிலையில் இருப்பாங்க. இப்படியா சாதி சண்டை முத்தி போகும். அந்த சாதி சண்டையை கிரியேட் பண்ண உள்ள சொல்லுவார், என்னடா இது, குளத்துல வந்து குளிப்பார், குளத்துல குளிச்சாலே ஒரு சந்தோஷம் தான், வாழ்க அப்படின்னு.
ஆமா.
டேய் இதுக்கு ஆமான்னு சொல்லணும்டா, எல்லாத்துக்கும் வாழ்க போட்டே பழகிட்டானோ. நானும் அப்படிதாங்க, ஆனால் கட்சிக்குள்ள உங்களுக்கு சீட்டு கொடுக்கறதே இல்லைன்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஆமா நான் ஒண்ணுமே பண்ணலையாடா. ஆமா ஏதாவது பண்ணாதானே சீட்டு கொடுப்பாங்க.
அதான் ஒண்ணுமே பண்ணல.
சரி மணியா, உன் காலத்துல ஆள் பார்த்து சீட்டு கொடுத்துடலாம், நோட்டு எவன் கொடுத்தா அவன் சீட்டு கொடுக்க போறான், சீட்டு சரிங்கண்ணா ஓட்டு ஜனங்கள்லாம் போடணும், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அன்றாயிரம் கயட்டி போடுவார்.
ஓட்டு.
அன்றாயிரம் கட்டி போடுவாங்க, உடனே அந்த ஆளால் துவக்கி விடுவாங்க, அவனுங்கடா அப்படின்னு. இவர் தொப்புறதுக்கு அவனு கட்சியில் சீனியாரிட்டி எனக்கு தான் இருக்கு, நான் தான் அன்றாயிரம் தூக்கணும்.
மணிவண்ணன் மணிவண்ணன் இல்லையா? மணிவண்ணன்
ஏப்பா இருங்கப்பா சண்டை போடாதீங்கப்பா. Sathyaraj இப்போ என்ன பேசிக்கிட்டோம் மணியா, மறந்து போட்டோம், சண்டை போட்டதில் விட்டு அடிச்சுட்டு.
சண்டையில
ஓ சண்டை போட்டால் பழசெல்லாம் மறந்துடும், மறந்துட்டு ஜனங்க நமக்கே ஓட்டு போடுறாங்க. இப்போ நம்மளே ஜனங்களுக்கு ஒரு சண்டையை உருவாக்கிட்டு மருதி பண்ணுறோமா அப்படின்னு ஒன்று அண்ணான்னு காலில் விழுவார் மணி.
ம்.
ஏப்பா இருங்கப்பா எழுதுங்க, ஒரு கசக்கி போட்டு அன்றாயிரம்ல அரசியலே சொல்லிட்டீங்கண்ணா அப்படின்னு சொன்னால் ஜாதி கலவரத்தை உண்டு பண்ணுவாங்க. அப்போ நீ மொட்டை தலையா நீ என்ன பண்ணுற, போயிட்டு நம்ம டீ கடை எல்லாத்துலையும் உட்காந்து ஒரு அர்ஜுனன் செத்துட்டானா அது இந்த தெரு வழியாக கொண்டு போகணுமா, மேல் ஜாதிக்காரன் நாய்ங்க, நாய்ங்கிறத அழுத்தி சொல்லு, அது எல்லாம் சண்டை வந்துடும். ஏன் இவனை இப்படி பண்ணால் சண்டை வந்துடும் அம்மாவாசை பாரு, அதெல்லாம் வந்துடும். ஜனங்க சாதியாலும் மதமாகவும் பிரிஞ்சு நம்மள மாதிரி ஆளு குதிரை ஏற வேண்டியதான். இப்போ நம்புற மாதிரி ஆளுங்க குதிரை ஏறது தான் ஜாதியை கண்டுபிடிச்சேன். ஆமாம், அப்போ ஜாதியை ஒழிச்சா ஜனங்க நல்லா இருப்பாங்களா? ஜனங்க நல்லா இருப்பாங்க, நீ நான் தான் சோத்துக்கு, உனக்கு அரசியல் தானே தெரியும், வேற எதுவும் தெரியாது, போய் பத்து வை அப்படின்னு. அப்புறம் அதுக்கு ஒரு நல்லிணக்கம் போடணும், அதுக்கு நானே தலைவராக இருக்கணும், போர்டு கமிட்டி. அடுத்தது அந்த ஜாதிய கலவரத்தை வச்சு சில பேரை கொல்ல சொல்லுவார். கொல்ல சொல்ல பொண்டாட்டி வந்து இவனுக்கு எதிராக போயிடும், சிபிஐக்கு வழக்கு போயிடும்.
ரொம்ப நல்ல காட்சி இல்லையா அது?
ஆமாம், நான் ரொம்ப விரட்டி விரட்டி இந்த கதையை சொல்கிறேன், ஏன்னா எனக்கு ஒன் ஹவர் ஆகுது வேணும் சொல்கிறதுக்கு.
அந்த காட்சி ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்படியே வந்தோன்னே, ஏ மொட்டை தலையா இங்கே வாப்பா, ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், அதுக்கு பதிவு சொல்கிறேன்.
அக்கால
நாளைக்கு ஜாதி நல்லிணக்கம் கூட்டுறேன்ப்பா, பெரிய பெரிய ஆஃபீஸர்லாம் வர்றாங்க. ஏன்னா மொட்டை தலைங்கிற ஒரு அடிமை, அவன்கிட்ட யார் வர்றாங்கலாம் சொல்ல தேவையில்லை, பெரிய பெரிய ஆஃபீஸர்லாம் வர்றாங்க. நான் தான்ப்பா தலைமை தாங்கிறேன், ஒரு லிஸ்ட்டு தர்றேன் கொண்டு போட்டுரு. அப்படியே வரிசையாக சொல்லக்குள்ள சிவகாமி அவளையும் கொண்டு போட்டுரு. நான் அக்காலை கொள்றது பாவம், ஏன்னா ஒன்றரை கலை கொள்ள சொன்னேன், என்ற ஏன்டா மொட்டை தலையா நீ தானே சேர்ந்துட்டு எல்லாம் பண்ணுன, அவ நெஞ்சில சுமக்கிற பிள்ளைக்காண்டி போய் சிபிஐல சொல்லுவாங்கிறா.
அக்கால
அப்புறம் எல்லாம் சந்திரமாலை வாங்கிட்டு சட்டமன்றத்துக்கு வரலாம், சலீம் வீடு வாங்கிட்டு சென்ட்ரல் ஜெயிலுக்கு வருவான். என்ன ஒரு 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 நேரேஷன். அதனால் போய் பண்ண பரவாயில்லம்மா. வரல வெளில வரக்குள்ள மணிவண்ணன் அனுப்புவார். வயசாகிடும் மணிவண்ணனுக்கு. அமாவாசை நான் சொன்னால் கோச்சிக்க மாட்டேங்குது. அமாவாசைன்னு சொல்லிட்டா அப்புறம் என்ன கோச்சிக்க போகிறேன் சொல்லு. அமாவாசைன்னா உன்னை ஃபர்ஸ்ட் இடத்துக்கு நீ என்னை இழுத்துட்டு வந்துட்ட, சால்ரா கோட்டையில் நாகராஜன் சொல்லிட்ட, அமாவாசைன்னு சொல்லிட்டா அப்புறம் என்ன கோச்சிக்க போகிறேன் சொல்லு.
ஓ ஓ ஓ கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ம்.
ஒரு ஒருத்தர் பதவிக்கு ஆசைப்படுவாப்பா, நீ அதுக்கு அடிக்ட் ஆகிட்ட. அந்த மகராசி உன்னுடைய திருவிழா வாழ்ந்ததே பெருசு, அவங்களே நீ கொல்ல துணிஞ்சிட்டப்பா. ஆடு ரத்த சுன்ற வரையும் ஆடும்பாங்களே, சம்பவாமி யுகே யுகே அப்படிம்பாரு. என்னது இல்லை கோயிலில் மணியக்காரர் சொன்னார், நானும் சொல்கிறேன். அட உடுப்பா மணியா, இதுக்கெல்லாம் சட்டமன்றத்தை கூட்டி தீர்மானமாக கேட்க முடியும்.
எள்ளும் பேரையும் தெளிச்சுட்டு போயிட்டு இருந்தோம். அவ்வளோ ஒரு அழகு. ஜோதிடம் பார்க்க ஒரு ஜோதிடர் வந்திருப்பாரு. இங்கே பாருங்க, அதில் உங்களுக்கு ஆயில் ரேகைனா கொஞ்சம் வீக்காக இருக்குது, இந்த லாஸ்ட் டைம் தான் நீங்கள் கொடியேற்றுவேல், சொன்னால் தப்பாக நினைக்கக்கூடாது, அடுத்த வாட்டி ஏற்ற மாட்டேன்னு பாரு.
ம்.
மணி அந்த கிளாஸை கூடி ஒரு வேலை இருக்குது. அவர் பிஸ்டல் எடுத்து டப்புன்னு அடிச்சுட்டு அவரை. அவன்கிட்ட கேட்பார், உனக்கு எத்தனை வயசு?
ம்.
நைன்டி ஃபைவ் இயர்ஸ் கன்ஃபார்ம் பாரு. சுற்றுவார். அவன் ஆயிலே கணிக்க தெரியல, அவன் என்னத்தை என் ஆயிலே கணிச்சான். ஜோதிடத்தை அட்டாக் பண்ணுறது எவ்வளோ ஒரு கிளாரிட்டி அந்த மனுஷனுக்கு வேணும் தெரியுமா?
ம்.
ரைட் இருக்கு. ஒரு எழுத்தாளராக பாருங்க, ஒரு திரையாக பார்க்காது. ரஞ்சிதா முக்கியமான கதாபாத்திரம், Sathyaraj கூட, ஜூனியர் Sathyaraj கூட.
ம். ம்.
கடைசியாக அவங்களே கிட்னாப் பண்ணிட்டு போடுவார். ஒரு ஜோதிடம் வச்சு நிறைய கிளைமேக்ஸ்க்கே வந்து ரொம்ப நிறைய லேக் இருக்குது படத்தில், நிறைய தேவை, நேரம் பத்தாது இருக்குது.
ம்.
கடைசியாக வந்துட்டு ஒரு மந்திரவாதி, மலையாள மந்திரவாதி சொல்லுவான், விடிய விடிய சன்னியாசியாக இருந்துட்டு விடிய காலம் சம்சாரி ஆனால் நீங்கள் நாட்டுக்கே சக்கரவர்த்தி ஆயிடலாம் அப்படின்னு சொல்லுவார். அதை விட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டு வர சொல்லுவாங்க. பார்த்தா அது ஸ்கூல் பொண்ணை அப்படியே தூக்கிட்டு வந்துடுவாங்க. அது தங்கச்சியும் தூக்கிட்டு வந்துடுவாங்க. அது யாருன்னா அந்த சின்ன சத்யராஜுக்கு பார்த்தா மருமகள் முறை, அது தெரியாது இவருக்கு.
ம்.
தூக்கிட்டு வந்துன்னா விரட்டுவாங்களா எல்லாரும். உடனே வந்து சார் சார் என்னை காப்பாற்றுங்க சார் அப்படின்னு சொன்னோம். நீங்கள் முதல்ல எந்திரிங்க சார். யார் சத்யராஜ்? நீங்கள் முதல்ல எந்திரிங்க சார். தூக்கிட்டு வர சொன்னது நான் தான்.
ம்.
எப்படி காப்பாற்றுறது? அடப்படா பொறுக்கி போயில அப்படிலாம் பேசக்கூடாது. இப்போ டீச்சர்கிட்ட சொல்லி பெஞ்சு மேலே ஏற்றி விட்டுருவோம். கூலாக ஹேண்டில் பண்ணுவாருங்க எல்லா விஷயத்தையும்.
ம்.
அப்படி ஓடுமா அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்தோன்னா டக்குன்னுறோம். பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்குற பஸ்ஸு கூட சலோர்னு டீ கடையில் பூந்துருது. இங்கே அடிச்சா பாரு ஏர் பிரேக்கு ரிலேஷன்ஷிப்பு. சின்னதை கட்டி போடு, பெருசு எங்கேயும் ஓடாது. ஏதாவது பண்ணாக்க அடுத்தது அம்மா நீ வந்து நீ தேவையில்லாத பண்ணிடாதம்மா, காலைல தான் நம்ம பசங்கள்லாம் ஒரே அழுகாச்சு, கொலை பண்ணி ரொம்ப நாளாச்சு, கொலை பண்ணணும்னு மறந்தா அப்படி கொன்று போட்டுருவாங்க.
ம்.
போயிட்டு குளிச்சுட்டு கும்முன்னு கொனேல்னு ஒரு முடி போட்டு வாமா. எவ்வளோ ஒரு நிதானமாக வச்சு பூஜையெல்லாம் நடத்துவாங்க. பூஜை நடத்தி கல்யாணம் பண்ணுற நேரத்தில் வந்து சத்யராஜ் சண்டையெல்லாம் போட்டு வந்து வந்துடுவார். ஜெயிலேருந்து தப்பிச்சிட்டியாக்கா அப்படின்னு இது ஒன்று மாமா அப்படிங்குவா.
ம்.
டேய் மைசான் என்னது லவ்வாக்கா? டேய் எப்படா முருன்னு உரைச்சிக்கிட்டு அப்படியே இருப்ப, எப்படா லவ் பண்ணி தொலைச்ச? சரி அதை விடு, அப்பந்தான் ஆசீர்வாதம் பண்ணணும், ஒரு மாறுதலாக நீ பண்ணிட்டு போப்பாரு.
அ.
அடித்து சண்டை போட்டு அவரை இது பண்ணிட்டு காலி பண்ணிட்டு இவர் ரஞ்சிதாவை மீட்டு போவார்.
ம்.
இதான் அந்த படத்துடைய நேரேஷன். கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு காலம் கழித்து இன்னைக்கு பேசுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். மணிவண்ணன் சாருக்கே இந்த எழுத்துக்கள், இந்த பேச்சு எல்லாமே அவருக்கே சமர்ப்பணம். அவர் இன்னைக்கு நம்மோடு உயிரோடு இல்லை, அவருக்கே இந்த படம் சமர்ப்பணம். இதில் நிறைய பேச வேண்டியது இருந்துச்சு. என்னால் அவ்வளோ நேரம் இதை பேசுறதுக்கான காணொலி வளவு பத்தாது, நிறைய இருக்குது, லென்த் நிறையா இருக்குது. நல்ல பாட்டு இருக்குது இதில், ரெண்டு பாட்டு அருமையான பாட்டு. சொல்லிவிட்டு வெள்ளி நிலவேன்னு ஒரு மெலடி சாங் ஒன்று இருக்குது, இன்னொரு ஒரு புரட்சிகர பாட்டு ஒன்று இருக்குது.
ம். முதல் பாடல் முதல் பாடல்.
முதல் பாட்டு நல்லாயிருக்கும். இன்றைக்கும் அந்த படம் வந்து அந்த ஒரிஜினாலிட்டி குலையாமல் அந்த இயக்கம் அப்படியே காத்திருக்கிறது. ஜோதிடம், ஜாதி, மதம், மொழி,
ம்.
நம்முடைய மத அடையாளங்கள் எல்லாத்தையும் உடைத்து தகர்த்தெறிந்த அன்னைக்கு படம். இன்றைக்கி அந்த மாதிரி படங்கள் எளிதாக எடுத்துடுறாங்க. முப்பத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி கமர்ஷியலாகவும் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு அந்த கதை ரொம்ப உதவிகரமாக இருந்தது. இன்றைய அரசியலில் யார் அமாவாசை என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். யாரை யாருன்னு தெரியல, எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் அப்படி தான் இருக்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் மிஞ்சுறாங்க. நீ என்ன பண்ணுற நான் பண்ணுற பாருன்னு. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி சார்.